அன்பார்ந்த சென்னை கலைக்குழுவை அமைத்து சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற தோழர் பிரணயன் அவர்கள் உள்ளிட்ட கலைக்குழுவை சார்ந்த கலைஞர்களே, இங்கே கூடியிருக்கிற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டாங்கில் உள்ளபடி என்ற பெயரில் இந்த நாடகத்தை தோழர் பிரணயன் அவர்கள் வடிவமைத்து இங்கே நம் முன்னால் இயக்கி காட்டியிருக்கிறார். ஒரு மணி நேரம் போனதே நமக்கு தெரியவில்லை. இன்றைக்கு களத்தில் நாம் எதை எதிர்கொண்டு வருகிறோமோ, சந்தித்து வருகிறோமோ, அதனை அப்படியே இங்கே தோழர்கள் நம் கண் முன்னால் கொண்டு வந்து காட்டினார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த போது பழைய களங்கள் நினைவுக்கு வந்தன. காவல் நிலையங்களில் நாம் அன்றாடம் நடத்தி கொண்டிருக்கிற போராட்டங்கள் நினைவுக்கு வந்தன. காவல்துறைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எவ்வளவு பெரிய இடைவெளி இருக்கிறது, அவர்கள் எப்படி இந்த சாதியத்தை கட்டி காப்பாற்றுகிறார்கள், சாதியவாதிகளுக்கு எப்படி துணை இருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு வன்கொடுமை களத்திலும் நாம் சந்தித்திருக்கிறோம்.
நான் காவல் நிலையங்களை பற்றி சொல்லுகிற போது மேடைகளில் தொடக்க காலங்களிலே உரையாற்றுகிற போது ஒன்றை அழுத்தமாக சொல்லுவேன். ஒவ்வொரு சாதி வெறியன் கையிலும் ஆயுதத்தை கொடுப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு ஊருக்கு பக்கத்திலும் ஒரு காவல் நிலையத்தை வைத்து ஆயுதங்களை அரசாங்கமே கையாளுகிறது. அந்த ஆயுதங்கள் அனைத்தும் சாதி வெறியர்களுக்கான ஆயுதங்கள், தலித்துகளுக்கு எதிரான ஆயுதங்கள். அது சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கான நிலையங்கள் அல்ல. சாதி வெறியர்கள் கைகளில் தனித்தனியே ஆயுதங்கள் கொடுப்பதற்கு பதிலாக அதிகாரிகளே அந்த ஆயுதங்களை வைத்திருக்கிற ஒரு இடம்தான் ஆயுத கிடங்குதான் காவல் நிலையங்கள் என்று சொல்லுவேன். ஒரு நாள் கூட காவல்துறையினரை நமக்கான ஒரு சக்தி என்று நாம் நினைத்ததே இல்லை. அப்படி ஒரு எண்ணம் வந்ததே இல்லை. அவன் கான்ஸ்டபிளாக இருந்தாலும், இன்ஸ்பெக்டராக இருந்தாலும், டிஎஸ்பியாக இருந்தாலும், எஸ்பியாக இருந்தாலும் நூறு விழுக்காடு அவர்கள் தலித்துகளுக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள் என்கிற எண்ணம்தான் களத்திலே நமக்கு மேலோங்கியது. காவல்துறையிலே இருக்கிற தலித்துகள் கூட, வருவாய்த்துறையிலே இருக்கிற தலித்துகள் கூட கையாளாகாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதை விட எதிராக மாறிவிடுகிறார்கள், சாதியவாதிகளுக்கு துணை போகிறார்கள் என்பதைத்தான் களத்தில் நாம் சந்தித்திருக்கிறோம். அதுதான் நம்முடைய அனுபவம். ஒரு மாவட்டத்திற்கு ஒரு எஸ்சி எஸ்பியாக வருகிறார் என்றால் தலித் அல்லாத எஸ்பியை விட மிக மோசமாக இவர் இருப்பார் என்பதுதான் இதுவரையில் நாம் சந்தித்திருக்கிற அனுபவங்கள். ஒரு ஸ்டேஷனில் ஒரு தலித் இன்ஸ்பெக்டராக வருகிறார் என்றால் அவர் தலித்துகளை மிக மோசமாக ஒடுக்குவார் என்பதுதான் இதுவரையில் நாம் களத்தில் சந்தித்திருக்கிற கசப்பான உண்மைகள். எனவே இந்த காட்சியை பார்க்கிற போது எண்ணற்ற பல கள அனுபவங்கள் நெஞ்சிலே வந்து அலைமோதின. ஒரு நாள் கூட காவல் நிலையம் நமக்கு சாதகமாக இருக்கும், நாம் அவர்கள் மூலம் நிதியை நீதியை பெற்றுக் கொள்ள முடியும் என்ற எண்ணம் நமக்கு வந்ததே இல்லை. என்னுடைய முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு கால அனுபவத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை பிறக்கவே இல்லை, அப்படி ஒரு ஆறுதல் கிடைக்கவே இல்லை. இப்படி ஒரு அதிகாரி இருக்கிறார், அவர் நியாயமாக நடப்பார், அவர் மூலம் நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்று வந்ததே இல்லை.
குடிதாங்கியிலே நான்கு நாட்கள் அந்த பிணம் கடந்து நாறியது. சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே முதலமைச்சர்கள் தொடங்கி ஒரு காவல் நிலையத்தில் இருக்கிற கான்ஸ்டபிள் வரையில் அனைவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஆனால் இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே வந்தது. இதற்கு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே தான் வந்தது. ஆக்ட் வேறு, ரூல்ஸ் என்பது வேறு. சட்டம் வந்த பிறகு விதிகள் வரையறுக்கப்பட்டால்தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும். ஆறாண்டு காலம் இடைவெளி. தொண்ணூத்தி ஐந்துக்கு பிறகு இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது என்பது கூட பல அதிகாரிகளுக்கு தெரியாது. விழுப்புரம் மாவட்டத்திலே பகண்டை என்கிற ஒரு கிராமத்திலே நள்ளிரவிலே புகுந்து ஒரு சாதாரண பிரச்சனைக்காக ஒட்டுமொத்த ஊரையே சூறையாடினார்கள். நாங்கள் அதை தெரிந்து கேள்விப்பட்டு அந்த கிராமத்துக்கு போகிற போது போலீஸ் எங்களுக்கு பாதுகாப்பாக வரவில்லை. போகக்கூடாது என்று சொன்னார்கள், தடை விதித்திருக்கிறோம் என்று சொன்னார்கள், போனால் கைது செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் சந்தித்தே தீர வேண்டும் என்று மீறி போனோம். என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று. ஊரே யுத்தகலமாக கிடந்தது. எங்கிருந்து அவ்வளவு கற்களை கொண்டு வந்தார்கள் என்று தெரியாது. அவ்வளவு கற்கள் கிடந்தன. வீடுகளில் கிடந்த பல பாத்திரங்கள், பொருள்கள் நசுக்கப்பட்டு சூறையாடப்பட்டு கிடந்தன. பெண்கள் தான் ஒரு சிலர் இருந்தார்கள். அதே போல நெடுங்கம்பட்டுன்னு ஒரு ஊர் விழுப்புரத்தில், அந்த ஊரில் அதே போன்ற ஒரு வன்முறை வெறியாட்டம். ஒரே நாளில் இந்த இரண்டு சம்பவங்களையும் நாங்கள் பார்த்தோம். பார்த்து முடித்துவிட்டு அடுத்த நாள் மாவட்ட ஆட்சியரை போய் நாங்கள் சந்திக்கிறோம். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதுவரையில் இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் பிரகாரம் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னபோது, பிஓஏ ஆக்ட் என்று சொன்னபோது, அப்படி என்றால் என்ன என்று கலெக்டர் கேட்டார். மாவட்ட ஆட்சித்தலைவர் பிஓஏ ஆக்ட்னா என்ன அப்படின்னு கேட்டார். எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு நாங்கள் எடுத்து சொன்னோம், சரி நான் பார்க்கிறேன், அப்படி இருந்தால் அந்த சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய்ய சொல்றேன். தொடக்க காலங்களில் அப்படி நாம் போய் போராடி இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொன்னால் தீ வச்சாலும் சொத்துக்களை சூறையாடினாலும் பெண்களை மானபங்கப்படுத்தினாலும் வெட்டி காயப்படுத்தினாலும், இளைஞர்களை கட்டி வைத்து அடித்து வாயிலே சிறுநீர் கழித்தாலும் எல்லாவற்றுக்கும் ஒரே செக்ஷன் தான் போட்டார்கள். Three one ten, section three clause one sub clause ten. இதுக்கு என்னன்னா சாதியை சொல்லி இழிவா பேசிய குற்றம், அவ்வளவுதான். வேற எந்த செக்ஷனையும் அவர்கள் பயன்படுத்துறது கிடையாது. கிட்டத்தட்ட பத்து பதினைந்து பத்து ஆண்டுகள் வரையில் இப்படித்தான் இருந்தது. பிறகு நாங்கள் போய் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சண்டை போட்டு, தீ வச்சா வேற வழக்கு செக்ஷன், பெண்களை மானபங்கப்படுத்தினா வேற செக்ஷன், ரேப் பண்ணா வேற செக்ஷன், இதுக்கெல்லாம் நீங்க ஐபிசி போட வேண்டிய தேவையில்லை, இதுக்குன்னு தனியே பிஓஏ ஆக்ட் வந்திருக்கு, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நான் சட்டமன்றத்தில் இருந்தேன், இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொன்னப்போ எல்லாம் வேடிக்கையா பார்த்தாங்க. இப்போ காவல்துறை அதிகாரிகளுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு பயிற்சி தர வேண்டும் அப்படின்னு நான் சொன்னோம். நான் சொன்னேன், ஒரு சென்சிடைசேஷன் இருந்தால் அவங்களுக்கு அதிகாரிகளுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு தர வேண்டும். அதுக்கு பிறகு இந்த வெல்ஃபேர் செக்ரட்டரி, ஆதி திராவிடர் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரிக்கான ஒரு செக்ரட்டரி, அப்ப கிறிஸ்துதாஸ் காந்தி ஐஏஎஸ் இருந்தார். அவருடைய காலத்துல தான் தனியே இதுக்கு ஒரு கமிட்டி போட்டு, சென்சிடைசேஷன் கமிட்டின்னு ஒரு கமிட்டியை போட்டு, அப்புறம் அதிகாரிகளுக்கெல்லாம் வகுப்பெடுக்க வேண்டி வந்துச்சு. வகுப்பெடுத்த பிறகு அங்கொன்றும் இங்கொன்றுமாக இங்கே மேடையில் இப்ப சொன்னார்கள், நூறு சம்பவம் நடக்குன்னா பத்து சம்பவம் தான் கம்ப்ளைண்ட் ஆகுது. பத்து சம்பவத்துல ஒன்று ரெண்டு தான் வந்து வழக்கா பதிவாகுது. அதுவும் தண்டனை பெறக்கூடிய நிலையும் நடக்கிறது. இப்ப கூட விழுப்புரம் மாவட்டத்தில் ரெண்டு கேஸ் பதிமூணு வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. ரெண்டு கேஸ்ல சம்பந்தப்பட்டவர்களும் அக்யூட்டட், அவ்வளவு பேரும் விடுதலை. வன்முறை நடந்தது உண்மை, தீ வைத்தது உண்மை, தலித்துகள் பாதிக்கப்பட்டது உண்மை, சொத்துக்கள் சூறையாடப்பட்டது உண்மை. ஆனால் குற்றவாளிகள் அத்தனை பேரும் நிரபராதிகள் என்று விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். நினைக்கவே நெஞ்சு பதறுகிறது. எப்படி இந்த அதிகார வர்க்க கட்டமைப்பு இங்கே இருக்கிறது. போலீஸ், ரெவென்யூ அபிஷியல்ஸ், ஜுடிஷியரி எல்லாமே எளிய மக்களுக்கு எதிராக இருக்கிறது.
எத்தனை வழக்குகள் நாம் வந்து சண்டை போட்டு அந்த வழக்குகளை பதிய வைத்தாலும் கூட கடைசியில வந்து விடுதலையாகி விடுகிறார்கள். தண்டனை சதவீதம் ரொம்ப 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 குறைவு. இது இந்தியா முழுக்க இருக்கிற பிரச்சனைகள். குடிதாங்கியில நாலு நாள் நாரி கிடந்தது. போலீஸ் கொஞ்சம் வேகமா அதுல இறங்கி இருந்தா அவங்க எல்லாத்தையும் விரட்டிட்டு எடுத்துட்டு போயிருக்க முடியும். அந்த ஊரை தாண்டி போகும்போது ஒரு சின்ன பாலம், அந்த பாலத்தை உடைத்தார்கள். அந்த வழியா போயிடக்கூடாது. தப்பி தவறி பணத்தை தூக்கிட்டு அந்த பாலம் வழியா போனா அதை அனுமதிக்க கூடாது. சாதிய இறுக்கத்தை தளர்த்துவதற்கு ஜனநாயக சக்திகளை நாம் அடையாளம் காண வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த நாடகத்தில் அதை நாம் பார்த்தோம். மறியல் உட்கார்ந்த இடத்துல ரெண்டு பேர் எழுந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வழியே தானே போகிறோம், அவங்க தரப்புல என் பொண்ணை விரும்பினா கூட அவங்களை நான் திருமணம் பண்ணி வைப்பேன் என்று சொல்லக்கூடிய ஓரிருவர், அவங்க தான் ஜனநாயக சக்திகள். இந்த ஜனநாயக குரல் சாதி இறுக்கம் நிறைந்த பகுதிக்குள் நிகழ வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்றிரண்டு குரல். அன்றைக்கு நாங்கள் அதை அதை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான், அது உண்மையோ பொய்யோ நடிப்போ எதுவோ, அன்றைக்கு மருத்துவர் ராமதாஸ் அங்கே போனார், நான் பணத்தை தூக்க தயாராக இருக்கிறேன் என்று அந்த இடத்திலே நின்றதை, அந்த நிலைப்பாட்டை வரவேற்றோம், பாராட்டினோம். பல பேர் அங்கே இருக்கக்கூடிய தலித் அமைப்பெல்லாம் எங்களை விமர்சனம் பண்ணாங்க, அவர் உண்மையாக தான் செய்யலை அப்படின்னு. அது உண்மையோ பொய்யோ, இன்னைக்கு போலித்தனமாக பேசினால் கூட தலித்துகள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று யாராவது போலியாய் பேசினால் கூட அது நமக்கு ஆறுதலாக இருக்கிறது. ஐயோ, இப்படி ஒரு குரல் வந்திருக்கிறதே, அந்த ஆறுதல் குரலை நாம் அங்கீகரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனக்கு ஒரு கேள்வி எழும். ஒரத்தநாடு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வந்து அந்த கிராமமே திராவிடர் கழகம், ஆனா சுடுகாட்டுக்கு போக முடியல. அங்க விடுதலை சிறுத்தைகள் அந்த நான் நேரடியா போய் அங்க பிரச்சனை பண்ண வேண்டியிருக்கு. அங்க ஏன் வந்து திமுகவோ திராவிடர் கழகமோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அந்த பிரச்சனைகளுக்காக ஏன் பேசாமல் இருக்கிறார்கள் என்று தொண்ணூறுகளில் எனக்கு ஒரு கேள்வி. அதை நான் வெளிப்படையாக மேடைகளில் பேசியிருக்கிறேன்.
அப்போது நான் பொத்தாம்பு போலே எல்லா இடதுசாரிகளையும் கடுமையாக விமர்சித்திருக்கிறேன். தலித் பகுதியிலே வந்து அரசியல் பேசாதீர்கள், தயவு செய்து. சாதி ஒழிக என்று இவன் போராடி கொண்டுதான் இருக்கிறான், இவனிடத்திலே வந்து மறுபடியும் சாதி ஒழிக விழிப்புணர்வு பெறுக என்று சொல்ல வேண்டாம். எல்லா முற்போக்கு அரசியலும் சேரியில் தான் பேசப்படுகிறது, ஊர் தெருவிலே பேசப்படுவதில்லை. விழிப்புணர்வு சேரியில் தான் தூண்டப்படுகிறதே தவிர சாதிய வன்முறைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் மத்தியிலே அந்த விழிப்புணர்வு உருவாகவில்லை. சாதி ஒழிப்பு எங்கே இருந்து தொடங்க வேண்டும் என்றால் சாதியவாதிகளின் குடும்பத்தில் இருந்து தொடங்க வேண்டும். அண்ணன் தம்பியில ரெண்டு பேருக்கு இடையில ஒருத்தர் சாதியவாதியா இருக்கிறான்னா அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிறான், அதை எதிர்க்கணும். நீ ஏன்டா இப்படி சாதி வெறியா இருக்கிற, ஏன் இதுக்கு நீ கூட போற? அங்க எதுவும் பேசுறதில்லை. நான் என் அண்ணன் கேட்க மாட்டான், என் தம்பி கேட்க மாட்டான், என் மாமனார் கேட்க மாட்டாரு, என் மருமக கேட்க மாட்டாங்க. நாங்கள் வாய மூடிட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் முற்போக்கு தான், நாங்கள் முற்போக்கு தான், ஆனால் நாங்கள் பேச மாட்டோம். இது வந்து முற்போக்கு சிந்தனையாளர்களை குறைத்து மதிப்பிடுவது என்று பொருள் அல்ல. அந்த இடத்திலே ஒரு போர்க்குணம் தேவைப்படுகிறது. ஒரு அந்த குடும்பத்திலிருந்து ஒரு கலகம் தொடங்க வேண்டியிருக்கிறது, அங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கிறது. பிரளயன் அவர்கள் நடத்திய அந்த நாடகத்தில் அதுதான் நமக்கு ஒரு ஆறுதலான காட்சி. பிரச்சனை எங்கிருந்து தொடங்கியது தொடங்கியது எதிர்ப்பு. தலித்துகளிடமிருந்து எதிர்ப்பு இல்லை, அவன் கம்ப்ளைண்ட் தான் பண்றான். இப்ப அவங்ககிட்டே அந்த எதிர்ப்பு வரணும் அப்படிங்கிறது இந்த படத்துல, இந்த நாடகத்துல சொல்லப்பட்டது. ஆனால் இயல்பாகவே ஒரு புகார் கொடுப்பது என்பதே ஒரு போர்க்குணம் தான். இந்த சமூகத்தில் அவ்வளவு சாதிய இறுக்கம் இருக்கிறது. கம்ப்ளைண்ட் கொடுக்கிற அளவுக்கான ஒரு துணிச்சல் ஒரு சக்கிலியர் குடும்பத்தை சார்ந்த பெண்மணிக்கு வருகிறது. காவல் நிலையத்திற்கு அது வந்திருக்கிறது. என் மகனை இப்படி கொலைவெறி தாக்குதல் நடத்தினார்கள், என் கணவனை இப்படி தாக்கி அவன் முடமாகி கிடக்கிறான், மருத்துவமனைக்கு கூட போக முடியவில்லை என்று துணிந்து வந்து காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கிறாரே, அதுதான் அந்த போராட்டத்திற்கான நெருப்பு பொறி, போர்க்குணத்திற்கான அடையாளம். அதை முற்போக்கு சக்திகள், ஜனநாயக சக்திகள் கையில் எடுக்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும். இந்த அந்த நாடகம் அப்படித்தான் சொல்லுகிறது என்று நான் பெரிதும் நம்புகிறேன். அங்கிருந்துதான் அந்த போர்க்குணம் வர வேண்டும், எதிர்ப்பு வர வேண்டும். இந்த வழியெல்லாம் போகணும். ஏன் நாம் மறிக்கணும்?
போலீஸ் அதிகாரி, ஒரு பெண் போலீஸ் அதிகாரி, ஒரு டிஎஸ்பி இங்கே வந்து வழக்கமாக காவல்துறையிடம் இருக்கிற அலட்சியத்தை உடைத்து, மெத்தன போக்கை உடைத்து, தலித்து விரோத போக்கை உடைத்து அவர் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு போராடுகிறார். ஆனால் உண்மையில நிஜத்தில் அப்படி யாருமே கிடையாது. நம்ம நாடகத்தில், பிரளய நாடகத்தில் தான் இருக்கு. ஒரே ஒரு போலீஸ் அதிகாரி கூட நான் நான் மனதார சொல்றேன், நான் களத்தில் கண்ட கசப்பான உண்மைகளை சொல்றேன். இந்த மாதிரி தலித்துகளுக்காக பரிந்து பேசுகிறவர்கள், இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறவர்கள் ஒரு ஆள் கூட நான் பார்த்ததில்லை. அதுவும் பெண் போலீஸ் அதிகாரிகள் இந்த அளவுக்குலாம் துணிச்சலா பேசுறவங்க இந்த நாடகத்தில் தான் இருக்க முடியும். சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிற துணிச்சல் உள்ள ஒரு பெண் போலீஸ் அதிகாரி பிரளய நாடகத்தில் தான் இருக்கிறது. இது கிடையவே கிடையாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. கடைசியாக இந்த கொல்லி வைக்கிற நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பில் பிரளயம் ஒன்றை பேச வைக்கிறார். இன்னைக்கு நீங்க தூக்கிட்டு வந்துட்டீங்க, பிணத்தை நீங்க தூக்கிட்டு வந்தீங்க, எங்களை தூக்க சொல்லலையே. அது எவ்வளவு முக்கியமான ஒரு கேள்வி. போலீஸ் என்ன செய்யணும்? நீங்க அதுதான் நான் வந்து மயிலாடுதுறையில ஒரு ஊர்ல, அந்த ஊர் பேர் மறந்து போச்சு, மயிலாடுதுறை பக்கத்துல போலீஸ் மெனக்கிட்டு பாடியை தூக்கிட்டு தண்ணியில இறங்கி போறாங்க. அப்படியே கொதிக்குது மனசு. யாருக்கு பயப்படுகிறது இந்த துறை, காவல்துறை? என்ன பயம் எனக்கு புரியல. ஏன் போலீஸ் அந்த பிணத்தை தூக்கணும்? அதுவும் ஏன் வந்து ஆத்துல இறங்கி போகணும்? ஏன் அந்த எல்லோரும் போகக்கூடிய பேருந்து செல்லக்கூடிய பாதையில் கூட போலீசார் போக முடியாதுன்னா அப்ப யாருக்கு இந்த அரச கட்டமைப்பு அஞ்சுகிறது? தலித்துகளால் அந்த வழியே போக முடியல, சரி, போலீசார் போக முடியாதா? அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்த முடியாதா? அவர்கள் மேல எந்த சிராய்ப்பும் ஏற்படக்கூடாது என்று எப்படி காவல்துறை நினைக்கிறது? எவ்வளவு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது இதெல்லாம் கேட்கிற போது. உண்மையதான் காட்டுறாங்க. இப்ப போலீஸ் வந்தாங்க, அவங்க தான் நெருப்பு செடி தூக்கிட்டு வராங்க, பாடியை தூக்கிட்டு வராங்க. இப்ப கடைசியா அந்த பாதிக்கப்பட்டவன் குடும்பத்திலிருந்து ரெண்டு பேர் வராங்க கொல்லி வைக்கிறது. நான் வைக்கிறேன், இதையும் நீங்க செஞ்சிருங்க, நாளைக்கு பணம் விழுந்தா என்ன செய்ய முடியும், நீங்க வருவீங்களா? இப்ப அவனுக்கு அங்க வந்து ஒரு எக்ஸிஸ்டிங் கிரைசிஸ் உருவாகுது. நான் இங்கே இருக்கிறேன், நான் இங்கே ஓட முடியாது, நான் இந்த இடத்துல வந்து நீங்க சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கிறேன்னா நாளைக்கு திரும்ப கூப்பிட்டு அடிப்பான், மறுபடியும் ஒரு பணம் விழும், அப்ப நாங்க எப்படி எடுத்துட்டு வர்றது? இதுதான் கேள்வி.
நாடகத்தை இதோடு நிறுத்துவோம்னு முடிச்சாங்க. ஏன்னா எஸ்சி மக்களுடைய பிரச்சனைகளை எஸ்சி மக்களே தான் தீர்த்துக் கொள்ள வேண்டுமா? எஸ்சி மக்களுக்கு எதிரான வன்முறைகளை எஸ்சி மக்களே தான் போராடி நிறுத்த வேண்டுமா? இதுதான் கேள்வி. பாதிக்கப்படுகிறவர்கள் உரிமைகளை கோருவது, கிளைமிங் அத்தாரிட்டியாக இருப்பது அவசியமானதுதான். பாதிக்கப்படுகிறவர்கள் அதிலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக போராட வேண்டும் என்பது உண்மைதான். அந்த போர்க்குணம் அவசியம்தான். ஆனால் எந்த தரப்பிலிருந்தும், அதிகார வர்க்கத்தின் எந்த தரப்பிலிருந்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான நிலை இல்லை என்றால் அவர்களால் என்ன செய்ய முடியும்? மதுரை மக்களிடையே நான் பேசுகிற போது சொல்லுவேன், நான் பல பயணம் சென்றிருக்கிறேன். சாதி அடிப்படையில் நடக்கிற யுத்தத்தின் போது காவல்துறையை நீ ஒதுங்கி நில், இருபத்தி நாலு மணி நேரத்தில் சாதியை ஒழித்து காட்டுவார்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் என்று நான் சொல்லுவேன். ஏன்னா எஸ்சி எஸ்டிக்கு இடையே, எஸ்சி மக்களுக்கும் எஸ்சி அல்லாத மக்களுக்கும் இடையே சாதி பிரச்சனை வருகிற போது இவன் எதிர்த்து ஒரு சின்ன முயற்சி எடுத்தால் கூட உடனே இவர்களை வந்து நசுக்குவது காவல்துறை தான். கலவரம் பண்றவன் அந்த பக்கம் நிற்பான் திரண்டு, அவன் கிட்ட போய் நின்று நீ போயா ஒதுங்கி போன்னு சொல்ல மாட்டான். பாதிக்கப்பட்டவன் ஒரு பக்கம் மூலையில பத்து பேர் தான் நிற்பான். இங்க முன்னூறு போலீஸ் நானூறு போலீஸ் போட்டு வச்சிருப்பான். பாதிக்கப்பட்ட இந்த மக்கள் மத்தியில் இவன் எழுந்துச்சு ஒரு அடி கூட முன்னோக்கி நடந்துடக்கூடாது. இதுதான் வருவாய்த்துறை அதிகாரிகளின் நடவடிக்கையாக இருக்கிறது. இதுதான் கேட்டா ஒரே வார்த்தை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ். பாதிக்கப்பட்டவர்களை மறுபடியும் மறுபடியும் நசுக்கி நசுக்கியா அந்த சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவாய். இதுதானா உனக்கு இருக்கிற ஒரே நியாயம்? நீ கற்ற கல்விக்கான பொருள். சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதை விட சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும், அதனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளுக்கு ஒத்துழைக்க வேண்டும். இதுதான் இன்னைக்கு பியூரோக்ரஸியுடைய மைண்ட் செட். பியூரோக்ரஸியுடைய மைண்ட் செட்னா எல்லா இஷ்யூலையும் எந்த பிரச்சனை வந்தாலும் மைனாரிட்டிஸ் மெஜாரிட்டிஸ், சிறுபான்மை மக்களுக்கும் பெரும்பான்மை மக்களுக்கும் சண்டை வந்தா சிறுபான்மை நசுக்கிறது, தலித்துகளுக்கும் தலித் அல்லாதவர்களுக்கு இடையில பிரச்சனை வந்தா தலித்துகளை நசுக்கிறது, அவங்க மேலேயே திரும்ப திரும்ப வழக்கு போடுறது, கவுண்டர் கேஸ் போடுறது. இந்த மாதிரி புகார் கொடுத்தாங்கன்னா நீ அவனை வந்து என்ன செஞ்ச, உடனே அந்த பெட்டி கடைக்காரர்கிட்ட ஒரு புகார் வாங்கி கவுண்டர் கேஸ். ஏன்னா அப்பதான் காம்ப்ரமைஸ். ஸ்டேஷன்ல கூப்பிட்டு பேசுவான், ஏய் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்காத, அவன் எல்லாம் ஒன்னா சேர்ந்தான்னா அப்புறம் நீ எங்கேயுமே நடமாட முடியாது, பஸ் ஏற முடியாது, நீ கடை தெருக்கு வர முடியாது. சோசியல் பாய்காட்.
அதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. தண்ணி கொடுக்க மாட்டாங்க, கடையில போய் பொருள் வாங்க முடியாது, தீப்பெட்டி வாங்க முடியாது, பால் வாங்க முடியாது, ஒட்டுமொத்த ஊரே புறக்கணிப்பு, சமூக புறக்கணிப்பு. இதை யார் வந்து தடுப்பது? அரசியல்வாதிகள் கேட்டால் அவங்களை பகைச்சிட்டா நாளைக்கு ஓட்டு வாங்க முடியாது. இவர்களும் கணிசமா இருக்கிறாங்க, இவங்கள்ட்டையும் கணிசமான வாக்குகள் இருக்கு. ஆனாலும் கூட ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் சாதி அடிப்படையிலேயே பெரும்பான்மை தீர்மானிக்கப்படுகிறது அரசியல் கட்சிகள்.